ஒரு Missionary தன்னுடைய சொந்த ஊரில் தான் டிராக்ட் கொடுத்து வேலை செய்துட்டு இருந்தார். அவருடைய சொந்த ஊரில் அந்த செலிப்ரேஷன் டைமில் அதை செய்கிறார், ஒரு பண்டிகை டைமில்.
சரி, பண்டிகை என்ன இருக்கு? ஓகே.
இதை ஒருத்தன் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் போலீஸில் காமிச்சு ஒரு 25 பேரோடு அந்த ஸ்பாட்டுக்கு வந்து அவரையும் அவருடைய நெஃப்யூ சிஸ்டர் சன் அவரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் 3 நாள் போலீஸ் கஸ்டடியில் வச்சு கடைசியில் அடுத்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள சிறைச்சாலையில் போய் அவரை எந்த விதமான போதுமான விசாரணையும் இன்றி, விசாரணை கைதிகள்னு சொன்னாலும் விசாரணையின்றி, எந்த விதமான டாக்குமெண்டேஷன் இல்லாமல் 1 மந்த் உள்ளே வச்சுட்டாங்க.
விசாரணை எதுவுமே இல்லை. ஐயோ.
அந்த Missionary இப்போ வெளியே வந்துட்டார், ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்டோம், உங்களுடைய பணத்தை சம்பளத்தை எங்கே அனுப்பணும்? ஏன்னா அவருக்கு மனைவிக்கு அனுப்புனாலும் பிரச்சனை, உறவினர்களுக்கு அனுப்புனாலும் பிரச்சனை, இப்படி வந்துச்சு. கடைசியில் இப்போ அவர் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறார்.
ம்.
இதை சொன்னால், ஓ Missionary ஆட்டோ ஓட்டுறாரா அப்படின்னு நினைக்க தோணுது. ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் ஆட்டோ ஓட்டுறதுனால எனக்கு வருமானம் வருது, ஆட்டோ ஓட்டுறதுனால அநேக சுவிசேஷம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சொல்ல முடியுது. ம்.
இப்போ உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அதே நேரத்தில் அங்கே ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு என்கிட்ட ஒரு சத்தியம் இருக்குது.
அழகாக இருக்கு.
ஆமாம், அந்த சத்தியத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்கன்னா அந்த பரலோக ராஜ்யம் உங்களுக்கு உண்டு. இப்படி நான் ஆண்டவரை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்றைக்கு எனக்கு உதவி தேவை அன்னைக்கு உங்கள்கிட்ட கேட்குறேன். எனக்கு என்றைக்கு இந்த கேஸ்லேருந்து முழுமையான விடுதலை கிடைக்குதோ அது வரைக்கும் நான் இதை செய்துட்ருக்கேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. இப்படி எதிர்காலத்தை குறித்த எண்ணங்கள் இருப்பது இயல்பு தான். ஒரு எதிர்ப்பு வரும்போது பயம் இருப்பது இயல்பு தான். ஆனால் இவைகளுக்கு எல்லாவற்றுக்கும் மேற்பட்ட முறையில் ஆண்டவர் இருக்கிறாரு, அவர் என்னை பார்த்து கொள்வார் என்கிற மனநிலையோடு சுவிசேஷத்தை சொல்லுவதற்கென்று அழைக்கப்பட்டவர்கள், இல்லை வாலிபர் ஊழியத்தை செய்வதற்கென்று அழைக்கப்பட்டவர்கள், இல்லை சிறுவர்கள் ஊழியத்தை செய்வதற்கென்று அழைக்கப்பட்டவர்கள். எந்த ஊழியத்திற்கு ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறாரோ எந்த சூழ்நிலையிலேயும் அந்த ஊழியத்தை நிறைவேற்றுவேன் என்கிற அர்ப்பணிப்போடு ஒரு சகோதரனோ சகோதரியோ பணி செய்யும்போது அவர்களை பாதுகாப்பதும் பராமரிப்பதும் உடுத்துவிப்பதும் போஷிப்பதும் எல்லாம் அவருடைய வேலை, அழகாக செய்வார். அதனால் இளைஞர்கள் எந்த காரியத்தை குறித்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. Missionary பணின்னா கண்டிப்பாக பயம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த பயத்திற்குரிய விலைக்கிரயத்தை செலுத்துவதற்கு நம்ம ஆயத்தமாகும்போது ஆண்டவர் நம்ம கனப்படுத்துவார்.
கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கணும்.